அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் ராமலிங்கமும் அவர் தொண்டர்களும் ஒட்டீசர் கோவில் மண்டபத்தில் பசியோடு தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருக்கும் சமயத்தில் தியாகப்பெருமான் உணவு கொண்டு வந்து, அதாவது தலைமை குருக்கள் வடிவில் அங்கு வந்து அவர்களுக்கு உணவு அளித்த அணிக்க முற்பட்ட நிகழ்வை நேற்றைய உரையில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். இறைவனை கோவில் தலைமை குருக்களாகவே நம்பிய எல்லோரும் மரியாதை நிமித்தமாக எழுந்திருந்தார்கள். ராமலிங்கம் அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லத் தொடங்கி, ஆமாம் சுவாமி, அர்த்தஜாம பூஜை கண்டு வழிபட்டோம். அகால நேரம், இருட்டு வேறு, அதனால் இப்படி மண்டபத்தில் வந்து படுத்து விட்டோம் என்றார். அப்படியானால் பசியோடு வந்து படுத்து விட்டீர்கள் என்று சொல்லுங்கள் என்றார் தலைமை குருக்கள். வீராசாமி முதலியார் ஆச்சரியப்பட்டு உடனே, குருக்கள் சுவாமி, நீங்கள் எப்படி எங்கள் முகத்தை பார்த்து எங்கள் பசி கண்டீர்கள் என்றார். அது கேட்டு தலைமை குருக்கள் மெல்ல சிரித்து, ஆமாம், அதென்னவோ தெரியவில்லை, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிய பிரசாதம் இன்றைக்கு அதிகமாகவே மீந்து போய்விட்டது. பக்தர்கள் யாருக்காவது கொடுக்கலாம் என்று எடுத்து வந்தேன். எதேச்சையாக உங்களை பார்த்து விட்டேன். நீங்களும் பசியோடு இருக்கின்றீர்கள். இந்தாருங்கள் பிரசாத தட்டும் வாழை இலை துண்டுகளும், எல்லோரும் உண்டு பசியாருங்கள் என்றவர் பிரசாத தட்டையும் வாழை இலை நறுக்குகளையும் ராமலிங்கத்திடம் கொடுத்தார். நல்லது சுவாமி என்று அவற்றை பெற்றுக்கொண்ட ராமலிங்கம் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு கிணற்றடிக்கு அன்பர்களோடு சென்று கைகளை கழுவிக்கொண்டு வந்தார். விளக்கு வெளிச்சத்தில் எல்லோரும் அமர ராமலிங்கம் அவர்களுக்கு இலையில் பிரசாதத்தை பரிமாறிவிட்டு தானும் ஒரு இலையில் வைத்துக்கொண்டு அவர்களோடு உட்கார்ந்து கொண்டார். எல்லோரும் வயிறார சாப்பிட்டு முடித்து கைகளை கழுவிக்கொண்டு வந்தார்கள். ராமலிங்கம் காலியான பிரசாத தட்டை தலைமை குருக்களிடம் கொடுத்துவிட்டு, சுவாமி, அகாலத்தில் என்னோடு அன்பர்களின் பசியும் போக்கினீர்கள், மிக்க நன்றி என்றார். தலைமை குருக்கள், பிரசாதம் தீர்ந்ததில் எனக்கு திருப்தியாயிற்று, சரி தூங்குங்கள், நான் வருகின்றேன் என்று புறப்பட எல்லோரும் அவரை வணங்கி அனுப்பி வைத்தார்கள். தலைமை குருக்கள் சென்ற பிறகு எல்லோரும் படுக்கப் போனார்கள். அப்போது சோம செட்டியாருக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அவர் ராமலிங்கத்திடம், சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம் என்றார். இந்த நேரத்திலா? சரி சொல்லுங்கள் செட்டியாரே என்றார் ராமலிங்கம். வந்து போனவர் இந்த கோவிலின் தலைமை குருக்கள் தானே? ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? அதில் தான் சந்தேகம் சுவாமி. அப்படி என்ன சந்தேகம்? பூஜை நேரத்தில் சன்னிதானத்தில் இந்த குருக்கள் இல்லை. அப்போது வேறு இரண்டு இளைய குருக்கள் இவரை பற்றி பேசிக்கொண்டார்கள். என்னவென்று? தலைமை குருக்கள் வெளியூருக்கு போய் இரண்டு நாட்கள் ஆகிவிட்டனவே, நாளைக்காவது வருவாரா என்று பேசிக்கொண்டார்கள். அப்படி இருக்க அவர் எப்படி இங்கு வந்தார்?
சோமச்செட்டியார் சொன்னவற்றை கேட்டதும் எல்லோருக்கும் ஆச்சரியமாகிவிட்டது. ராமலிங்கம் அதை ஆச்சரியமாக இருக்கின்றதே என்று வாய்விட்டே சொன்னார். வீராசாமி முதலியார் அப்போதுதான் ஞாபகத்துக்கு வந்தவராக, ஆமாம் சுவாமி, தாங்கள் இறைவனுக்கு பாமாலை சூட்டிக் கொண்டிருந்தீர்கள் சூட்டிக் கொண்டிருந்தீர்கள், அதனால்தான் தாங்கள் கவனிக்கவில்லை. நான் கூட அந்த உரையாடலை கேட்டேன் என்றார். அன்பர்களும் நாங்களும் கேட்டோம் சுவாமி என்றார்கள். ராமலிங்கம் அப்படியானால் வந்தவர் அவர் இல்லை என்றால் பின்னே எவர் என்றவர் சிந்தனையோடு ஒரு கணம் கண்களை மூடி திறந்தார். அந்த கணத்தில் ஐயன் தியாகப் பெருமான் ராமலிங்கத்தின் கண்களுக்கு மட்டும் காட்சியளித்தார். இறைவனின் அந்த அற்புத காட்சி கண்டு ராமலிங்கம் பக்தி பரவசமாகி, ஆ, அதோ என் ஐயன் விடையேறிய பெருமான், புற்றிடங்கொண்ட நாதன், எனக்கருளும் இந்த திருக்காட்சிதான் என்னே என்னே. தலைமை குருக்கள் வடிவில் வந்தது யார் என்று புரிந்தது. தியாக மாமணியே ஒற்றியூரப்பா என்று வியந்து போற்றி பாடத் தொடங்கினார். நான் பசித்த போதெல்லாம் தான் பசித்ததாகி நல் உணவு கொடுத்ததென்னை செல்வம் உறவலத்தே, ஊன் பசித்தே இளைப்பென்றும் தோற்றாத வகையே, ஒல்லிய தென் அமுதனங் உவந்து ஒலித்த ஒலியே. அதுவரை ராமலிங்கத்திற்கு காட்சியளித்துக் கொண்டிருந்த தியாகப்பெருமான் அவர் பாடி முடித்ததும் மறைந்தருளினார். தியாகப்பெருமான் திருக்காட்சி அருளியதை தாங்கள் காண முடியாது எண்ணி எல்லோரும் வருத்தப்பட்டாலும் அவர் பொருட்டே அவருக்கும் தங்களுக்கும் இறைவன் குருக்கள் வடிவில் வந்து உணவளித்தான் என்பதில் அவர்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வேலாயுத முதலியார் அந்த மகிழ்ச்சியோடு வியந்து, ஆஹா, சுவாமிகளின் திருவருளே திருவருள், நம் சுவாமிகளால் இன்று நாம் இறைவன் உணவளிக்க உண்ணும் பேறு பெற்றோம் என்று குருநாதரை போற்றினார்கள். மீண்டும் மீண்டும் வேலாயுத முதலியார் ஞானசம்பந்தர் தம் திருமணத்திற்கு வந்த அத்தனை பேருக்கும் கைலாய காட்சி காட்டியது போல இன்று நமக்கெல்லாம் தம்மோடு இறைவன் உழ உணவளிக்க உண்ணும் பாக்கியத்தை கொடுத்தார் நம் சுவாமிகள் என்று குருநாதரை புகழ்ந்தார். ஆமாம், பேறு பெற்றோம், நாம் அந்த பேறு பெற்றோம் என்று மற்றவர்களும் ராமலிங்கத்தை போற்றி கொண்டாடினார்கள். தொடர்ந்து ராமலிங்கத்தின் இந்த அதிசய நிகழ்வுகளை நாளை உரையிலும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.